எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சூட்சும உடலின் பங்கு. ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆத்மா இந்த சரீரத்துல நடிக்குது, சரீரம்ன்றது பஞ்ச தத்துவங்களால் ஆனது. ஒரு ஆத்மா சூ இந்த பஞ்ச தத்துவங்களான உடல், இது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சூட்சும உடல்னு எதுக்கு இருக்கு, அதோடைய ரோல் என்ன அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஸோ ஆக மூணு விஷயம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுது ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு. அதாவது ஆத்மா, அதாவது உயிர், பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கு. இந்த உடல்ன்றது பஞ்ச பஞ்ச தத்துவங்களால் ஆனது. இது வந்து அப்பா அம்மா சேர்ந்து அந்த சரீரத்தை கொடுக்குறாங்க. ஆத்மா இறைவனோட குழந்தை. அப்போ இந்த சூட்சும உடல் எங்கேருந்து வந்தது? அப்போது ஒரு கருவில் ஒரு தாய்க்கு வந்து கரு இதாகும் போது ஒரு ஆத்மா வேற சரீரத்தில் வரும்போது ஃபர்ஸ்ட் எடுக்கிறது வந்து சூட்சும உடலோட அந்த பாடி இருக்குல்ல, குழந்தை உறுப்பு இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் கிரியேட் ஆகிடும், ஆத்மா பிரவேசம் ஆகிடும். ஸோ இந்த மூணு விஷயம் இருக்க தான் செய்யுது. இதோட யூஸ் என்ன அப்படின்னு தான் அந்த ஆத்மா கேட்டிருக்காங்க. அது ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேனே. இப்போ ஒரு ஆத்மா உடம்பு சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு ரொம்ப இறக்குற தருவாயில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூட்சும உடல்ன்றது வந்து அப்படியே கலர் வந்து பிளாக் ஆகிட்டே போகும். ஒரு மாதிரி பிச்சு பிளாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பிச் பிளாக்னு அந்த டார்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி கலர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த சூட்சும உடல் தான் ஆத்மாக்கு ஒரு சிக்னல் கொடுக்கும், நம்ம இந்த சரீரத்தில் நடிக்க முடியாது, இனிமேல் நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு கிளம்பி போகிறத தான் நம்ம மரணம்னு சொல்கிறோம். அப்போ இந்த சூட்சம் சூட்சம உடல் தான் ஆத்மாக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது, நம்ம பாடியில இந்த பாடியில இருக்கலாமா போகலாமான்றது. அதே மாதிரி யார் ஒரு ராஜயோகி வந்து நல்ல தபஸ்ல இருக்காரோ, இறைவன் நினைவிலேயே இருந்து ஆத்மாவில் இருக்க பாவத்தெல்லாம் எரிச்சுக்கிட்டே வராரோ, அவங்க சூட்சும உடல் வெள்ளையாயிட்டே இருக்கும். இந்த பால் வெள்ளையெல்லாம் சொல்றோம் தெரியுமா, அப்படியே அப்படியே அந்த லெவலுக்கு அந்த ஏஞ்சல்லாம் படம் காட்டுறாங்கல்ல, அந்த வெள்ளை ஆயிடுச்சுன்னா அப்போ என்னன்னா கர்மாதீன நிலையை அடைஞ்சிரும். கர்மங்களை வென்ற நிலை அறுபத்தி மூணு ஜென்ம பாவத்தை அழிச்சிருக்கும். அப்போ இந்த பூமியில இந்த இந்த சரீரத்தில் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாஸ் ஆயாச்சு, கிளம்பிடலாம். அப்படியும் மெசேஜ் கொடுக்கறது வந்து இந்த சூட்சும உடல் தான். அப்போ இந்த சூட்சும உடலோட மகத்துவம் புரிஞ்சிச்சு இல்லைங்களா? இப்போ ஆக்சுவலாக வேற ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ யாருக்கா ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஐசியூவில் இருக்கிறாரு, டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மக்கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீங்கள் கடவுளை வேண்டிக்கங்க அப்படின்னுவாங்க. கடவுள்கிட்ட என்ன வேண்டணும்? நம்ம ராஜயோகிகள் என்ன பண்ணுவோம்னா, இறைவனுடைய நினைவு பண்ணும்போது இந்த ஆத்மாவை சாந்திதாமத்தை கூட்டின்னு போயிட்டு அந்த ஆத்மாவுக்கு சக்தி வாங்கி கொடுப்போம். அதாவது என்னன்னா, பரமாத்மா கிட்ட இதே ஆத்மா அந்த சரீரத்திலேயே இனி கொஞ்ச நாள் நடிச்சு இந்த கர்ம கணக்கெல்லாம் முடிச்சு கிளம்பணும் அப்படின்னு கேட்போம். அதே மாதிரி இந்த சூட்சும உடல் இருக்குல்ல, இது வந்து கண்ணங்கரைன்னு ஆயிட்டு இருக்கும். அதாவது அதான் நம்ம ஐசியூ போயிட்டாரு, கொஞ்ச நாள் தான் இருப்பாருன்னு நினைக்கிறதுனால இந்த அந்த அந்த பிச்சு பிளாக்ன்றது வந்து ஒரு மாதிரி பேல், அதாவது ஒரு மாதிரி சாம்பல் கலருக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் வாழலாம்ல. அதுக்காகவும் நம்ம சூட்சும உடலோட கலர் வந்து பழையபடிக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைவுல கேட்டுப்போம்.
அப்போது ஆத்மா அதே சரீரத்தில் கொஞ்ச நாள் நடிக்கலாம். ஓகேவா? இதுக்கு தான் நம்ம ராஜயோகத்தில் கனெக்ட் பண்ணுறோம். அப்போ அங்கே சூட்சும உடலுக்கு அந்த பங்கு இருக்குது. நம்ம கனெக்ஷனில் கேட்கும்போது ஒன்று ஆத்மாவுக்கு சக்தி கொடுங்க, இந்த சூட்சும உடல் வந்து ஒரு நார்மல் கலருக்கு வரட்டும் அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். இது ஒரு காரணம் என்னதுக்கு சூட்சும உடல் புரிஞ்சுக்குது எதுக்கு இருக்கு அப்படின்னு. அடுத்தது நம்ம என்ன சொல்றோம், மரணம்ன்றது என்ன சொல்றோம், சூட்சும உடலோட ஆத்மா வெளியே போகிறது தான் நம்ம மரணம்னு சொல்றோம். ஒருவேளை சூட்சும உடல்னு ஒன்று இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, வெறும் ஆத்மா பூர்வத்தின் மத்தியில வந்து உட்காந்து ஒரு உடலை இயக்குதுன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. சரீரம் விட்டா என்ன ஆயிடும், ஆத்மா கிளம்பி போனதான் மரணம்னு சொல்றோம், சரீரம் போச்சு. அப்ப அந்த சரீரத்துக்கும் சரி, அது இருந்த நடிச்சிட்டு இருந்த சரீரத்துக்கும் இந்த ஆத்மாவுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. அப்படின்னா என்னன்னா, அந்த ஆத்மாவுக்கு சரீரம் விட்ட அடுத்த செகண்டே அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரையும் தெரியாது. அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள், ஒருத்தரை பத்தி ஒரு கனெக்ஷன் தெரியாது. இந்த சூட்சும உடலுக்கு ஒரு மெமரி இருக்கு. ஓகேவா? அந்த சூட்சும உடல்ல வெளியே வராங்கன்னா நம்ம பொதுவாக என்ன சொல்றோம், ஒரு பதிமூணு நாள் ஆகும் இனி ஒரு அம்மாவோட கருவுல இந்த ஆத்மா போறதுக்கு. அது அது இதெல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த காரியம் எல்லாம் பண்றாங்களா, பதினாறாவது நாள் அந்த நாள்லாம் பண்றாங்களே, அது அது பண்ணும்போது என்ன, ஆத்மாவுக்கு ஒரு சக்தி கிடைச்சிரும். ஆத்மாவுக்கு சக்தி கிடைக்கும் போது இந்த சூட்சும உடலோட வெளியே வந்து பாத்தீங்களா, அந்த சூட்சும உடல் உடஞ்சிரும். அந்த ஆத்மா இனி ஒரு அம்மா கர்ப்பமா இருப்பாங்க, அவங்களோட கருவுல போய் சேரும். அப்ப ஏற்கனவே அந்த கருவு இருக்குல்ல, அதோடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் கிடைச்சிரும், அதாவது சூட்சும உடல் கிடைச்சிரும். ஸோ ஆத்மா சூட்சும உடல் அந்த பஞ்சதத்துவமான உடல் அந்த அம்மா வயிற்றுல இருக்கு. அது வந்து பத்து மாசம் ஆகும்போது குழந்தையா, ஒன்பது மாசம் பத்து மாசம் சொல்லும்போது குழந்தையா பிறந்தோம். புரியுதுங்களா? அப்போ இந்த ஆத்மா சூட்சும உடலோட இருக்கிறதுனால தான் அந்த பதிமூணு நாள் நம்ம சொல்றோம். இல்லை சப்போஸ் செயற்கையாக செத்தான்னு வச்சுக்கோங்களேன், ரோடு ஆக்சிடென்ட்டு, தற்கொலை, இந்த மாதிரிலாம் இறந்தாங்கன்னா ரெண்டு மூணு மாசம் ஆகும்னு சொல்றோம் நம்ம ஒரு அம்மாவோட கருவில் போறதுக்கு. இத்தனை நாட்களுக்கு அந்த சொந்தம் பந்தங்களோட கனெக்டிவிட்டி இருக்கிறது வந்து அந்த சூட்சும உடல்னால தான். புரியுதுங்களா? நம்ம நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருப்போம். அதாவது ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இறந்ததுக்கு அப்புறம் ஒரு அனுபவம் தான் அந்த ஆத்மாவுக்கு. நமக்கு ராஜயோகம் பரமாத்மா சொன்னதுனால தெரியும் இப்படிலாம் நடக்கும்னு. இல்லாதவங்களுக்கு சரீரம் விடும்போது தான் தெரியவே வரும், நம்ம சூட்சும உடலோட வெளியே வந்துட்டோம், நம்ம உடம்பு அங்கே இருக்குது. அப்போ இது திருப்பி அது உள்ளெல்லாம் போக ட்ரை பண்ணும். அம்மா அழறாங்க, அப்பா அழறாங்க, சொந்தம் பந்தம் அழறாங்கன்றதெல்லாம் எப்போ அந்த ஆத்மாவுக்கு தெரியும்னா இந்த சூட்சும உடல் வந்து பார்க்கறதுனால தெரியும். அது பேசினா நமக்கு கேட்காதுன்றதுனால பேச முடியாது. ஏதாவது எக்ஸ்பிரஷன் பண்ணாலும் நமக்கு அந்த நம்ம கண்ணுக்கு அவ்வளோதான் பவர். அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை பார்க்க முடியிற பவர் தான். சூட்சும உடல்லாம் பார்க்குற அளவுக்கு சாதாரண சாதாரண கண்களுக்கு பவர் கிடையாது. சூட்சும உடலையும் பார்க்க முடியாது, ஆத்மாவையும் பார்க்க முடியாது. புரியுதுங்களா? ஸோ இந்த மெமரி இருக்குல்ல, அந்த நாடகம் நடித்த அந்த பிறவியோட விஷயங்கள் நடந்ததெல்லாம் அந்த ஆத்மா சரீரம் விட்டா கூட அந்த சூட்சும உடலோட இருக்கிறதுனால ஞாபகம் வச்சுக்குது.
இந்த சூட்சும உடல் உடையும் போது தான் அந்த ஆத்மா வேற ஒரு கருவில் போயிட்டாங்கன்னா அந்த இந்த குடும்பத்தை பற்றின எந்த விஷயம் தெரியல. இதனால தான் நம்ம இந்த பிரிவு எடுத்திருக்கோம் இல்லையா? போன பிரிவில் நம்ம அப்பா யாரு, அம்மா யாரு, மனைவி யாரு, குழந்தைகள் யாரு நமக்கு தெரியாதது காரணம்னா அந்த உடல் நடிச்சிட்டு இருந்த சூட்சும உடல் உடச்சிட்டு தான் இந்த இந்த உடல் எடுத்திருக்கோம். இங்கே வந்தோடனே ஒரு புது சூட்சும உடல் கிடைச்சதுனால தான் பழைய ஹிஸ்டரி எதுவுமே ஞாபகம் இல்லை. அதே மாதிரி இந்த பிரிவு நம்ம சரீரம் விடுறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சூட்சும உடல் உடஞ்சிரும். அப்போ அந்த உடலுக்கு ஒரு புது சூட்சும உடல் கிடைக்கும். அதனால அதுக்கப்புறம் அந்த பிரிவில் இருக்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கும், இந்த பிரிவில் நான் என்ன இருந்தேன்றது அங்கே ஞாபகம் இருக்காது. அப்போ இந்த சூட்சும உடல் தான் அந்த இந்த மெமரியெல்லாம் கேரி பண்ணுறது அந்த ஒரு பிரிவுக்கு மட்டும். எல்லா பிரிவுகளோடதும் வந்து ஆத்மால இருக்க சன்ஸ்காரில் பதிவாகும். சன்ஸ்காரில் பதிவாகுது எப்படின்னா அப்போ பிளே ஆகுற மாதிரி ஒரு சிடியில் நூறு சாங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போட்டு ஒரு பாட்டு பிளே ஆகிட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு பிளே ஆகுற பாட்டு அந்த டைம்ல பாடுது கரெக்டாக. அந்த மாதிரி ஆத்மால இருக்கிற சன்ஸ்காரில் இருக்க பதிவுகளை தான் நான் இப்போ நம்ம பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. எப்படி பேசுகிறேன்? என் சன்ஸ்காரில் பதிவில் ஆயிருக்கிறது நான் ரெக்கார்ட் பண்ணுறது அப்படியே பேசிகிட்டே இருக்கேன் நான். அது இந்த பிரிவு சம்மந்தப்பட்டது, இந்த சரீரம் கிடைச்சிருக்கு, நடிக்குது, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது இப்போ ஒரு ராஜயோகி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டாரு, இல்லாட்டி அரைக்குறையாகவே பாஸ் ஆனாருன்னு வச்சுக்கோங்க, சரீரம் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே வந்தாலும் ஒரு நாலேஜ் இருக்கும். என்ன நாலேஜ் இருக்கும்? நான் ஆத்மா இந்த சரீரத்தில் நடிச்சிட்டு இருந்தேன், இப்போ சரீரம் விட்டுட்டேன், எனக்கு கொஞ்ச நாளில் வந்து நான் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகாதனால கர்மாதி ஆகாதனால இனி ஒரு சரீரம் எடுப்பேன், இந்த புரிதெல்லாம் இருக்கும். ரெண்டாவது நமக்கு என்ன தெரியும், சூட்சும வதனம்னு ஒன்று இருக்கு, அங்கே பிரம்மான்னு ஒருத்தர் இருக்காரு, அங்கே இப்பவும் இருப்பார், ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் ஆகலை, இப்போ நினச்சா நான் போயிட்டு வரலாம். அந்த சிந்தனை எல்லாம் எப்போ வருதுன்னா அந்த சூட்சும உடல் இருக்கிறதுனால தான் அந்த சூட்சும உடலோட ஆத்மா அங்கே போகும். அங்கே போயிட்டு அங்கே பிரம்மா இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம், இருக்கலாம். ஆனால் வந்து அரைக்குறையாக பாஸ் ஆனதுனால அவங்களோட சொந்தம் பந்தம் நினைவுகள் தான் பயங்கரமாக இருக்கும். அதனால் இங்கேயே சுற்றின்னு இருப்பாங்க. அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், சொந்தம் பந்தம், ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே சுற்றின்னு இருப்பாங்க. ஒரு பக்கா ராஜயோகி ஆனால் தான் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டா என்ன பண்ண, நேரம் எந்த கர்ம கணக்கும் இல்லாதனால, இந்த பந்தனங்களே இல்லாதனால நூற்றுக்கு நூறு பாஸ் ஆனால் நேராக போய் சூட்சும வதனத்தில் பிரம்மா பக்கத்தில் உட்காந்துக்கும். ரெண்டு மூணு மாதம் அங்கே இருப்பான். அதுதான் நம்ம ஃபரிஸ்தா ஏஞ்சல்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் அட்வான்ஸ்டு பர்த்னு நம்ம எடுப்போம். ஓகே, ஸோ சூட்சும உடலுக்கு ஒரு ரோல் இருக்குது. இல்லைன்னா சும்மா சூட்சும உடல்னு ஒன்று பாபா படைக்கிறது கிடையாது. ஸோ சூட்சும உடலுக்கு வந்து இந்த சரீரம் விட்டுட்டு அடுத்த சரீரம் எடுக்கிற வரைக்கும் இந்த கண்டினியூட்டி ப்ராசஸுக்கு ஒரு இது தேவைப்படுது. அதுமாதிரி இந்த சரீரம் விடுறதும் விட வேணாமான்னு முடிவு பண்ணுறது இந்த சூட்சும உடல் தான். அதுதான் சிக்னல் கொடுக்கும், ரைட்டு இருக்கலாம், இருக்க வேணாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இந்த சூட்சும உடல் தான். ஓகே, இதெல்லாம் நான் ராஜயோகத்தில் நான் கற்றுக்கிட்டது, நான் ராஜயோகத்தில் டச்சில் இருக்க பெரியவங்க எனக்கு சொன்னது, இப்படிலாம் கேட்டு தெரிஞ்ச நாலேஜை தான் நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். பரவாயில்ல, இந்த கேள்வி யாரும் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. முதல் முறையாக எனக்கு கேட்டிருக்காங்க. நிறைய வீடியோல நம்ம அதை பற்றி பேசுகிறோம். ஆனால் கேள்வியாக யாரும் சூட்சும உடலுக்கு எதுக்கு வச்சிருக்காரு பாபா அப்படின்ற கேள்வி யாரும் கேட்டதே கிடையாது. நான் ஐயாயிரம் வீடியோ போட்டிருக்கோம், ஆனால் ஐயாயிரம் வீடியோலையும் இந்த சப்ஜெக்ட் நம்ம டச்சே பண்ணதில்லை. ஓகே, இந்த கேள்வி கேட்டதுக்காக அவங்களுக்கு நன்றி. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.